அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இது உங்கள் Islam of Unity channel. இந்த சேனலில் இன்றைக்கி நம்ம லைலத்துல் கத்ர் இரவில் செய்ய வேண்டிய அமுல்கள் என்னங்கிறது இன்ஷால்லா தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முழுசாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் நான் நிறைய நன்மைகளை பெறக்கூடியவர்களாக இன்ஷால்லா இருப்பீங்க. இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் அதாவது அல்லாஹ் அல்லாஹ் சுபஹானத்தாலா தன்னோட திருமறை குரானில் தொண்ணூற்றி ஏழாவது அத்தியாயத்தில் ஐந்தாவது வசனமாக சொல்கிறியா. இந்த லைலத்துல் கத்ர் இரவை பற்றி ஒரு வசனத்தை அல்லாஹ் சுபஹான் இருக்கான். அப்போ அது எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இரவாக இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அப்படிப்பட்ட சிறந்த இரவு, அந்த இரவில் நம்ம எப்போ அந்த அமல்களை செய்யணுங்கிறது இன்ஷால்லா தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, ரமலான் மாதத்தில் ஒரு இரவு இருக்குது, அந்த இரவு பார்த்திங்கன்னா ஆயிரம் மாதங்களோட சிறந்த இரவுன்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது லைலத்துல் கத்ர் இரவோட ஆரம்பம் எப்போன்னு கேட்டிங்கன்னா, அதாவது மகரிப்பு மகரிப்பில் இருந்து காலையில் பஜர் வாங்கு சொல்கிற வரைக்குமே இந்த லைலத்துல் கத்ரோட வந்து ஆரம்பமாகிறது. இரண்டாவது நம்ம செய்ய வேண்டிய அமுல்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வோட தூதர்கிட்ட அன்னை ஐஷா ரலியல்லாஹு அவர்கள் கேட்டாருங்க, நான் லைலத்துல் கத்ர் இரவு அடைந்துட்டேன், அன்னைக்கு என்ன அதிகமான அமுல்கள் செய்யணும்னு கேட்டப்ப அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நீங்கள் இந்த துவாவை ஓதிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை தவிர வேற எந்த அமுல்களையும் செய்யுங்கள் என்று அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவங்க அறிவிக்கலை. அடுத்து கேட்டிங்கன்னா மூன்றாவதா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன அமுல்கள் அதிகமாக செய்தார்கள் அப்படின்னு கேட்கப்பட்டப்ப அவர்கள் ரமலானின் மூன்றாவது பத்து வந்துவிட்டால் இல்லை இல்லற வாழ்க்கையிலிருந்து தன்னை ஒதுக்கி கொண்டு ஈத்திகாப் இருப்பார்கள் என்று அன்னை ஐஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். புகாரியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் இருபது இருபத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அந்த லைலத்துல் கத்ர் இரவில் நம்ம என்ன அதிகமான அமுல்கள் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா யார் ஒருத்தர் குரானை வந்து நம்ம அதிகமாக ஓதலாம். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா யார் குரானை வந்து அதிகமாக அன்னைக்கு ஓதுறாங்களோ, எ எந்த ஒரு அமுல் செய்தாலும் அன்றைக்கு எண்பத்தி மூன்று வருடங்கள் செய்த நன்மை கிடைக்கிது. குரான் நம்ம ஓதுனோம்னா எண்பத்தி மூணு வருடம் குரான் ஓதுன நன்மை கிடைக்கிறது. அதே மாதிரி இசா தொழுகைக்கு பிறகு நம்மளால் முடிந்த தொழுகைகள் பிரைவேட்டாக தொழுகாமல் இரண்டு ரக்காயத்து நபில், அதாவது லைலத்துல் கத்ர் இரவு நபில் ரெண்டு ரக்காய் தொழுகிறேன்னு சொல்லி நிய்யத்து சொன்னோம்னா, நம்ம யார் லைலத்துல் கத்ர் இரவை நன்மையை எதிர்பார்த்து வணங்கி நின்று வணங்குகிறாரோ அவரோட முன் பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அப்போ எண்பத்தி மூணு வருடங்கள் நின்று வணங்கிய நன்மை நமக்கு கிடைக்கிறது. சுபஹானல்லாஹ். அடுத்து அதிகமான துவாக்களை செய்வது, அதிகமாக அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்பது, அதாவது லைலத்துல் கத்ர் இரவுல ஓத வேண்டிய துவா, இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. இந்த துவாவை அதிகமாக ஓதுவது. அதுக்கடுத்து கேட்டீங்க தகஜத்து தகஜத்து நேரத்தில் நம்ம தொழுது அல்லாஹ்விடத்துல எண்பத்தி மூணு வருடம் தொழுத நன்மையை பெற்று அதிகமான பாவ மன்னிப்பை நம்ம தேடுவது, இம்மை மறுமை தேவைகளை கேட்பது, இதுதான் லைலத்துல் கத்ர் இரவுல நம்ம செய்ய வேண்டிய அமல்கள். தவிர நம்ம என்ன செய்யக்கூடாது, இதுக்காண்டி பிரைவேட்டாக என்ன செய்யறது, இன்னா அன்சல்னா இத்தனை தடவை ஓதணும், குல்ஹுவல்லா சூரா இத்தனை தடவை ஓதணும்னு ப்ரைவேட்டாக நம்ம தொழுகக்கூடாது. அல்லாஹ்வோட தூதர் செய்யாத ஒரு விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைலத்துல் கத்ர் இரவு என்றுன்னு அல்லாஹ்வோட தூதருக்கே தெரியாது. இரவு அதாவது பத்து இரவுகளை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தொம்பது இரவுகளில் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கன்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த ஐந்து நாட்களுமே அதிகமாக அமுல் செய்யணும். அன்னைக்கு யார் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து விட்டு அன்று அமுல் செய்கிறாரோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருடம் நின்று வணங்கி நன்மை பெறுகிறார் என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. இந்த அமுல்களை நம்ம அதிகமாக செய்யணும். சரி, அப்போ அன்னைக்கு லைலத்துல் கத்ர் இரவுல பிரைவேட்டாக தொழுகக்கூடாது அப்படிங்கிறீங்களா? அப்படி கிடையாது. அல்லாஹ்வோட தூதர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ரமலான் மாதம் மட்டுமில்ல ஏனைய மாதங்களும் இஷா தொழுகை முடித்து விட்டு என்ன செய்வாங்க, பதினோரு ரக்காய் தொழுகக்கூடியவராக இருந்தார்கள். எட்டு ரக்காய் தகஜத்து தகஜத் தொழுகை, மூன்று ரக்காய் வித்திரும் தொழுவார்கள். நீண்ட நீண்ட சூறாக்களாக ஓதி பஜருக்கு வாங்கு சொல்லும் வரைக்கும் தொழுகக்கூடியவராக இருந்தாங்க. இந்த தொழுகை தான் அவங்க தொழுதாங்க. ஈத்தி காப்பு இருந்தாங்க. ரமலான் மாதம் மூ மூன்றாம் பத்தில் ஓதும் துவாவை ஓதுனாங்க. இதுதான் அதிகமாக அவங்க செய்த அமுல்களாகும். ப்ரைவேட்டாக அவங்க எதுவும் செய்யலை. இப்போ நம்ம தகஜத்துக்கு எந்திரிக்கிறோம், கொஞ்சம் வெள்ளனே எந்திரிச்சு அதிகமான நாலு ரக்காய் தொழுகிற இடத்துல ஒரு எட்டு ரக்காய் தொழுகலாம். எட்டு ரக்காய் தொழுகிறது, இந்த மாதிரி தொழுதோம்னா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. இதுதான் லைலத்துல் கத்ர் இரவில் நம்ம செய்ய வேண்டிய அமுல்கள். அல்லாஹ் சுபஹானத்தாலா லைலத்துல் கதிரை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அதில் நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தையும் நம் முன் பாவங்கள்லாம் மன்னிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் சுபஹானத்தாலா நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று அதிக அதிகமாக துவா செய்து கொள்கிறேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.